Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவுகள் காயத்ரி மந்திரம் கூறுவதன் அவசியம் பார்க்க போகிறோம். அதோட மட்டும் இல்லாமல் காயத்ரி மந்திரத்தை பெண்கள் படிக்கலாமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மந்திரங்கள் அனைத்திற்கும் தாய் போன்றது இருப்பதன் காரணமாகவே காயத்ரி மந்திரத்திற்கு அதிக சக்தி இருப்பதாக கூறப்படுது. இறைவனுக்கு நிகராக எப்படி ஒரு தாய் கருதப்படுகிறாளோ அதுபோன்று காயத்ரி மந்திரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கூறி வருவாரோ அவர் உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாட்களுக்கு எந்த நோய் நொடியுமின்றி வாழ முடியும். அதேபோல் மனதில் நினைத்ததை நிறைவேற்றும் ஆற்றலும் கிடைக்கும் என்பதால் காயத்ரி மந்திரத்தை தினமும் கூறுவதும் அவசியம். சூரிய பகவானை குறித்து வணங்கும்படி அமைந்திருக்கின்ற காயத்ரி மந்திரத்தை விஸ்வாமித்திர மகரிஷியே கண்டறிந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காயத்ரி மந்திரத்தில் பல்வேறு சிறப்புகளும் முக்கியத்துவங்களும் அடங்கியுள்ளது. காயத்ரி மந்திரம் இருபத்து நான்கு எழுத்துக்களுடனும் மூன்று அடிகளும் கொண்டதாக உள்ளது. ஒவ்வொரு அடியும் எட்டு எழுத்துக்களை கொண்டிருப்பதன் காரணமாகவே காயத்ரி மந்திரம் திரிபாத காயத்ரி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாதமும் ஒரு வேதத்தின் சாரமாக பார்க்கப்படுது. அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம் மற்றும் சாமவேதம் ஆகியவற்றின் சாரமாக காயத்ரி மந்திரம் கருதப்படுகிறது. வலிமை வாய்ந்த சக்தி உருவாகும் வகையில் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளை கொண்டு காயத்ரி மந்திரம் அமைந்துள்ளது. அதை உச்சரிக்கும் போது அதன் சக்தியை உணர முடியும். காயத்ரி மந்திரத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையாக மந்திரங்களில் நான் காயத்ரி மந்திரமாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கூறியதன் மூலமாக அதன் சிறப்பையும் அறியலாம். இதோட நன்மைகள் பார்த்திங்கன்னா, காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் கூறி வருவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். காலை மாலை இரு வேளைகளிலும் காயத்ரி மந்திரத்தை கூறி வர மனதில் அமைதி ஏற்படும். காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதால் மூளையை இணைக்கும் பகுதிகளில் அழுத்தம் ஏற்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை சுரக்கும் சுரப்பி சீராக செயல்படுகிறது. சந்தோஷ ஹார்மோன்கள் சுரப்பதற்கும் இந்த சுரப்பியே காரணமாக அமைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருப்பதால் உடலில் நோய்கள் எதுவும் வராமல் பாதுகாக்கும். மனதை ஒருமுகப்படுத்தும் ஆற்றலும் நினைவாற்றலும் அதிகமாகும். இதயத்தை எப்பொழுதும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மன அழுத்தத்தை தவிர்ப்பதுடன் நரம்புகளின் செயல்பாட்டையும் வலுவாக்குகிறது. ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கும் சிறந்த நிவாரணம் அளிக்கிறது. காயத்ரி மந்திரத்தை கண்டறிந்த விஸ்வாமித்திர மகரிஷி குறித்தும் அதன் பெருமைகள் குறித்தும் இந்த இவை கூறுகின்றன. நன்றி. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற பதிவு காயத்ரி மந்திரத்தை பெண்கள் படிக்கலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். காயத்ரி என்பதற்கு தன்னை ஜபிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருள். இதை ஜபித்து வர எல்லாவித ஆபத்துகளும் நீங்கும்.
மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் தாய் போன்றவள் காயத்ரி. இதை தினசரி ஜபித்து வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்களும் அகலும், சக்திகள் பெருகும். காயத்ரி என்ற மந்திரத்திற்கு சாவித்ரி என்றும் சரஸ்வதி என்றும் பெயர்கள் உண்டு. இந்த மந்திரம் காலையில் காயத்ரியாகவும், நடுப்பகலில் சாவித்ரியாகவும், மாலை சந்தியாவந்தனத்தில் சரஸ்வதியாகவும் ஜபிக்கப்படுகிறது. காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்ட பின்னரே மற்ற மந்திரங்கள் ஜபிக்கப்படுகிறது. மந்திர வழிபாட்டில் காயத்ரிக்குத்தான் முதல் இடம். தினமும் குறைந்தது நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். குழந்தைகள், பெண்கள் உட்பட அனைவரும் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கலாம். முன் உதாரணமாக பெண்கள் காயத்ரி மந்திரம் சொல்வதால் பயம் இல்லை, புண்ணியமே கிடைக்கும். மேலும் காயத்ரி மந்திரத்தை பெண்கள் படிப்பதற்கு முன்னுதாரணமாக ராமபிரானின் தாய் கௌசல்யா மற்றும் ராமரின் மனைவி சீதா சீதா பிராட்டியாரும் சந்தியாவந்தனம் செய்தது குறித்து ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து ரிஷி பெண்களான ரோமஷா, லோபாமுத்ரா, விஸ்வவாரா, அபாலா, கோஷா, அதிதி, இந்திராணி, கோதா, சிரத்தா, யமி, சசி ஆகியோர் வேத மந்திரங்களை கண்டுணர்ந்து உலகுக்கு உபசேதி உபதேசித்தது குறிப்பிடத்தக்கது. வேத சம்பந்தமான அனைத்து சடங்குகளையும் பெண்கள் தாராளமாக செய்யலாம், மந்திரங்களையும் படிக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. நன்றி.